கல்லறையில் பதுங்கியிருந்த கிரிமினல்களை ஹரீஷ் அடித்த வேகத்தை பார்த்து எல்லோரும் மிரண்டு போய்விட்டனர். டேய், யாரா நீ? ஒருவன் பீதியுடன் கேட்க, கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமா என்றபடி அவனை நெருங்கிய ஹரீஷ் எதிர்பாராத நேரத்தில் அவனுடைய அடி வயிற்றில் முழங்காலை மடக்கி உதைக்க பேசக்கூட முடியாமல் அவன் வாயிலும் காதிலும் ரத்தம் வர அப்படியே மயங்கி கீழே விழுந்தான். இதையெல்லாம் கயல்விழி நம்ப முடியாத பாவனையுடன் பார்த்து கொண்டிருந்தாள். அவளுடைய பார்வைக்கான அர்த்தம் புரியாமல் ஹரீஷ் விழித்தான். அப்போது திடீரென்று கயல்விழி ஒரு தீவிரமான ரியாக்ஷனுடன், ஹரீஷ், உண்மையை சொல்லுங்க, நீங்க யாரு என்று கேட்டாள். என்ன என கேட்டவனுக்கு அவள் எதை பற்றி கேட்கிறாள் என்பது சுத்தமாக புரியவில்லை. ஹரீஷ் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருக்க அவனை கொஞ்ச நேரம் உற்று பார்த்தவள், எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம், சிலர் இந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப சீக்ரெட்டாக வச்சிருக்க விரும்புகிறாங்க. சப்போஸ் அவங்களோட கவனம் உங்கள் மேலே விழுந்தாலும் பிரச்சனை தான் என்று கவலையுடன் கூறினாள். நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ காமிக்ஸ் புக்கில் வர மாயாஜால கதை மாதிரி தெரியுது. நீங்கள் என்னை கிண்டல் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஹரீஷ் நம்பிக்கை இல்லாமல் கேட்டான். என்னை நம்புங்க, நான் உண்மைதான் சொல்கிறேன். கயல்விழி அவன் கண்களை நேராக பார்த்து சொன்னாள். அப்படின்னா நிஜமாவே நீங்களும் அதில் ஒரு ஆளா? உங்களுக்கும் இந்த இன்னர் பவர் பற்றிலாம் தெரியுமா? இந்த முறை ஹரீஷும் வெளிப்படையாகவே கேட்டான். ஹரீஷ் ஏதோ கேட்க வர அப்போது சைரன் சத்தம் ஒலித்தது. வெளியில் எட்டி பார்த்த ஹரீஷ் ஆறு ஏழு போலீஸ்காரர்கள் லைனாக வருவதை பார்த்து, உங்க ஆளுங்க வந்துட்டாங்க, இனி நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு என்று கயல்விழியை பார்த்து கூறினான். ஹரீஷ், ஒரு நிமிஷம் எனக்காக இங்கே வெயிட் பண்ண முடியுமா? கேட்ட கயல்விழி எழுந்து நிற்கவே சிரமப்பட்டாள். அவளுக்கு தூக்கம் வேறு அதிகமாக வந்தது. இப்போ நீங்கள் சேஃப்டியாக தான் இருக்கீங்க கயல். இந்த கேஸும் முடிவுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறமும் நான் கண்டிப்பாக இருந்தாகணுமா? ஹரீஷ் யோசனையுடன் கேட்டான். நான் கேஸ் சம்மந்தமாக பேச உங்களை வெயிட் பண்ண சொல்லலை. என்னோட டீம் இவனுங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் என்னை வீடு வரைக்கும் கூட்டிகிட்டு போக முடியுமா? கயல்விழி தயங்கி தயங்கி சொன்னாள். அதை கேட்டு நெற்றியை சுருக்கிய ஹரீஷ், நீங்கள் உங்கள் டீம் மெம்பர்ஸோடையே போயிடலாமே என்று புரியாமல் கேட்டான். இல்லை, ஒரு காரணத்தோடு தான் கேட்டேன். இந்த ஒரு ஹெல்ப்பை உங்களால் பண்ண முடியுமா? கயல்விழியின் குரல் மெதுவாக வெளிவந்தது. அந்த கிரிமினல்ஸ் அவளுக்கு வலுக்கட்டாயமாக மாத்திரை கொடுத்த விஷயம் தன்னுடைய ஜூனியர்ஸுக்கு தெரியக்கூடாது என்று கயல்விழி நினைத்தாள். அது வேலையிடத்தில் அவளுடைய இமேஜை பாதிக்கும். ஹரீஷும் அதை புரிந்து கொண்டான். சரி, நான் உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் ஹரீஷ் கூற கயல்விழிக்கு நிம்மதியாக இருந்தது. அதற்குள் அவளுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் அங்கு வர தேவையான இன்ஸ்ட்ரக்ஷன்களை கொடுத்தவள் ஹரீஷை ஜாடையாக பார்த்தாள். அதை புரிந்து கொண்டவன் வேகமாக போய் தன்னுடைய காரை எடுத்து வந்தான். இவனை கோர்ட்டில் ஆஜர் பண்ணிருங்க என முடிந்தவரை கெத்தாக சொன்ன கயல்விழி மெதுவாக நடந்து வந்து காரில் ஏறினாள். ஹரீஷ் பத்திரமாக அவளுடைய வீட்டிற்கு கூட்டிச் சென்று அவள் கை காட்டிய அறைக்குள் அழைத்துச் சென்று படுக்க வைத்தான். படுத்தவுடன் கயல்விழி தூங்கி போக அங்கிருந்த சோஃபாவில் சரிந்து உட்கார்ந்த ஹரீஷ் அவளுடைய வீட்டை ஆச்சரியமாக பார்த்தான்.
இப்பெல்லாம் நம்ம ஊர் போலீஸுக்கு இந்த அளவுக்கா சம்பளம் தராங்க? வியப்புடன் தன்னை மீறி சத்தமாகச் சொன்னான். ஏனென்றால் சிட்டியின் சென்ட்ரல் ஏரியாவில் அமைந்திருந்த அந்த பங்களாவிற்கு நிச்சயம் சில கோடிகள் தேவைப்பட்டிருக்கும். தீபக் கிஃப்டாக கொடுத்த அந்த இரண்டு மாத்திரைகளும் ஞாபகம் வர, ஒருவேளை அதில் தான் ஏதாவது விஷயம் இருக்குமோ? நம்ம உடம்பு ஸ்ட்ராங் ஆகிறதுக்குன்னு சொல்லிதானே தீபக் கொடுத்தான். அப்படின்னா அந்த டேப்லெட்ல தான் என்னமோ செஞ்சுருக்காங்க. ஆனால் ஒரு டேப்லெட் சாப்பிட்டா இந்த அளவுக்கு பவர் வந்துருமா? என்னால் நம்பவே முடியல. சொல்லு ஹரீஷ், என்ன இந்த நேரத்தில்? மறுமுனையில் தீபக்கின் குரல் கேட்க, தீபக், நீ எனக்கு ரெண்டு டேப்லெட்ஸ் கொடுத்தல்ல, அதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஹரீஷ் நேரடியாக விஷயத்திற்கு வந்தான். ஒரு நிமிஷம் இரு, நான் யோசிச்சு சொல்கிறேன். அதில் ஒன்று உன்னோட எனர்ஜி லெவலை பூஸ்ட் பண்ணுறதுக்கு, இன்னொன்று உன்னோட கவனத்தை அதிகப்படுத்துறதுக்கு. சரி, நீ உன் வேலையை கண்டினியூ பண்ணு சொல்லிவிட்டு ஃபோனை கட் செய்தான் ஹரீஷ். கயல்விழி சொன்ன விஷயங்களையும் தீபக் சொன்ன பதிலையும் இணைத்து பார்த்து யோசித்த ஹரீஷ், இவன் என்னமோ இன்னர் பவர் சூப்பர் பவர்னு ஏதோ இங்கிலீஷ் படத்தில் வர்ற மாதிரி கதை சொல்லிக்கிட்டு இருக்கா, அவன் என்னமோ எனர்ஜி அதிகப்படுத்த தான் டேப்லெட் கொடுத்தாங்கிறான், உண்மையிலேயே என் உடம்புக்குள்ளே என்னதான் நடக்குது என்று தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டான். அதை பற்றி ரொம்ப யோசித்ததில் தலைவலி வருவது போல இருக்க அந்த சிந்தனையிலிருந்து வெளியே வந்தவன் கயல்விழியின் ரூமை பார்வையால் வலம் வந்தான். அவனுக்கு நேர் எதிரே ஒரு புக் ஷெல்ஃப் இருக்க, அதில் மேல் அடுக்கு முழுவதும் சண்டை பயிற்சி, ஹெர்பல் மெடிசன் என்று ஏதேதோ தலைப்புகளில் புத்தகங்கள் அடுக்கப்பட்டிருந்தன. அந்த ஷெல்ஃபில் இருந்த அட்டை கிழிந்த இரண்டு பழைய புத்தகங்கள் ஹரீஷின் கவனத்தை ஈர்த்தது. மெதுவாக எழுந்து சென்றவன் அந்த இரண்டு புத்தகங்களையும் எடுத்தான். அதில் முதல் புத்தகம் your inner power என்ற தலைப்பில் இருந்த மொழிபெயர்ப்பு புத்தகம். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கயல்விழி அவரிடம் பேசிய விஷயங்கள் பற்றிய விளக்கமான விவரங்கள் அதில் இருக்க ஹரிஷ் அதன் பக்கங்களை வேகமாக புரட்டினான். முன்பை விட இப்போது அவனால் ரொம்ப ஃபாஸ்டாக ரீட் பண்ண முடிந்தது. அந்த புக் முழுவதையும் சீக்கிரமாகவே வாசித்து முடித்தவன் அதை ஓரமாக வைத்துவிட்டு இன்னொன்றை படித்தான். அந்த புத்தகத்தில் ஹெர்பல் மெடிசன் மூலமாக ஏதோ டேப்லெட் தயாரிப்பது பற்றிய வழிமுறைகள் இடம்பெற்றிருந்தது. இதுவரை இந்த மாதிரியான புத்தகங்களை பார்த்திருக்காத ஹரிஷுக்கு அதிலிருந்த விஷயங்கள் எல்லாமே புதிதாக இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் அந்த புத்தகங்கள் அவனுக்கு ரொம்ப நெருக்கமானதாக தோன்றின. அந்த நைட் முழுவதும் கண்முழித்து அந்த இரண்டு புத்தகங்களையும் ஒரு வரி கூட விடாமல் படித்து முடித்தான் ஹரிஷ். காலையில் எழுந்த கயல்விழி ஹரிஷ் இன்னும் அந்த சோஃபாவிலேயே உட்கார்ந்திருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். பெட்டில் இருந்து துள்ளி குதித்து எழுந்தவள், நீங்க நைட் ஃபுல்லா வீட்டுக்கே போகாம இங்கேவா உட்கார்ந்திருந்தீங்க? திகைப்புடன் கேட்டாள். ஆமா, என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு நல்லா படுத்து தூங்கிட்டீங்க. எப்படி உங்களை தனியா விட்டுட்டு போறது? அதான் இங்கேயே இருக்க வேண்டியதாயிடுச்சு. ஹரிஷ் அவளுக்கு விளக்கம் சொன்னான். நைட் ஃபுல்லா தூங்காம இங்கேவா உட்கார்ந்துருந்தீங்க? கயல்விழி கேட்க எதையோ நினைத்து கொண்ட ஹரிஷ் சத்தமாகச் சிரித்தான். அவள் குழப்பத்துடன் அவனை பார்க்க, இல்ல நைட் தூக்கத்தில் என்ன போ வான்னு ரொம்ப உரிமையாக பேசுனீங்களா? இப்போ திடீர்னு மரியாதையாக பேசவும் வித்தியாசமாக இருந்துச்சு. அதான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னா நீங்கள் தாராளமாக அப்படியே பேசலாம். ஹரிஷ் பெர்மிஷன் கொடுத்தான். அப்படின்னா நீயும் இனிமே என் கூட நார்மலாகவே பேசலாம். கயல்விழியும் அவனை பார்த்து ஃப்ரெண்ட்லியாக சிரித்தாள். அந்த நிமிடம் அவர்கள் இருவருக்குள்ளும் ஒரு அழகான ஃப்ரெண்ட்ஷிப் பூத்தது. ஆனால் ஹரிஷ், உன்னை பார்த்தா நைட் ஃபுல்லாக தூங்காத மாதிரியே இல்லை, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெரிகிற, கயல்விழி யோசனையுடன் சொன்னாள். அவளால் இப்போது கூட அவனிடமிருந்து வெளிப்படும் ஒருவித ஆற்றலை உணர முடிந்தது. சரி, உனக்கு இப்போ எப்படி இருக்கு? அந்த டேப்லெட் சாப்பிட்டது வேற ஏதாவது பண்ணுதா? ஹரிஷ் பேச்சை மாற்றினான். அவனுமே இப்போது தனக்குள் ஏதோ வித்தியாசங்களை உணர ஆரம்பித்திருந்தான். அது ரெண்டு டேப்லெட் தானே, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன் என்று சொன்னவள் அப்போதுதான் ஹரிஷ் கையில் இருந்த புத்தகங்களை பார்த்தாள். இந்த புக்ஸில் இருக்கிற மாதிரி தான் என்னோட உள் ஆற்றலையும் டெவலப் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் என்னால் இன்னும் தேர்ட் லெவலை கூட தாண்ட முடியல என்று சொல்லிக்கொண்டே வந்தவள் சட்டென நிறுத்தி கொண்டாள். அவள் கண்களில் ஒரு விதமான இனம் புரியாத உணர்வு தெரிந்தது. அது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாக இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன், ஹரிஷ் சாதாரணமாக சொல்ல புருவத்தை உயர்த்தி அவனை பார்த்த கயல்விழி, அது ஒவ்வொன்றையும் தாண்டி வர எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு உனக்கு தெரியாது, அதனால தான் இப்படி பேசுகிற என்றாள். அதை கேட்ட ஹரிஷின் உதடுகளில் ஒரு மர்மமான புன்னகை நெளிந்தது. சரி, நான் இப்போ வேலைக்கு போகணும், அவனை கிளம்பச் சொல்லி மறைமுகமாக கூறினாள். முகத்தில் இருந்த சிரிப்பு மாறாமல் எழுந்த ஹரிஷ் அவனுடைய பாக்கெட்டில் இருந்து சிவப்பும் பிரவுனும் கலந்த டேப்லெட் போன்ற ஒன்றை எடுத்து அங்கிருந்த குட்டி மேஜையின் மீது வைத்தான். நான் உனக்காக இதை ஸ்பெஷலாக ரெடி பண்ணேன், இது உனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு தான் நினைக்கிறேன், ஹரிஷ் சொல்ல தன்னுடைய முட்டை கண்களை அகலமாக விரித்து அதை பார்த்தாள் கயல்விழி. ஏதோ எட்டாவது அதிசயத்தை பார்ப்பது போல அவளுடைய ரியாக்ஷன் இருந்தது.
கேட்க நேரமாக ஆக அந்த மாத்திரை எந்த விதத்திலும் வேலை செய்யவில்லை என்று இருவருக்கும் தோன்றியது. ஹரிஷ் சோர்ந்து போன வேளையில் திடீரென்று அவனுடைய போன் அடித்தது. காலர் ஐடியில் சந்தனாவின் பேர் வரவும் போனை எடுத்துக்கொண்டு கொஞ்சம் தள்ளிச் சென்றான். சொல்லு சந்தனா, அவன் கூற, ஹரி நீ எங்க இருக்க? அப்பா ஃபாரின்ல இருந்து வந்துட்டாரு, நீ கொஞ்சம் நம்ம வீடு வரைக்கும் வர முடியுமா? போனை கட் பண்ணிவிட்டு கயல்விழியிடம் வந்தவன், நான் இப்போ கொஞ்சம் அவசரமாக கிளம்பணும். கொஞ்ச நேரத்தில் அவன் சந்தனாவின் வீட்டை அடைய அந்த வீட்டு ஹாலில் அவளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மொத்த பேரும் கூடியிருந்தார்கள். ஹரிஷ் உள்ளே வர அவர்களின் பார்வை அவன் பக்கமாக திரும்பியது. என்னமோ இந்த பக்கமே வரமாட்டேன்னு சபதம் போட்ட என்பது போல பாட்டியின் பார்வை ஏளனமாக அவன் மீது விழ ஹரிஷும் அசராமல் அவரை பார்த்தான். நான் ஒன்றும் உங்க வீட்டுக்கு வரல, என் மாமனாரை பார்க்க தான் வந்தேன். இப்போ திடீர்னு நீ ஏன் இந்தியா கிளம்பி வந்த? அனுராதா தன் மகனை பார்த்து கேட்டார். அம்மா, நான் நம்ம ஃபேமிலிக்காக ஒரு சூப்பரான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டுபிடிச்சிருக்கேன், மதிவாணன் உற்சாகமாக கூறினார். அவரை ஆச்சரியமாக பார்த்தவர், என்ன ஆப்பர்ச்சுனிட்டி என்று கேட்டார். நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனை மீட் பண்ணேன். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவர்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுக்கணும். கொஞ்ச நாள்லேயே அந்த அமௌண்ட்டு மூணு மடங்காக பெருகும். மதிவானா, நான் உன்னை நம்ப மாட்டேன்னு சொல்லலை, ஆனால் இப்போது நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ் அந்த அளவுக்கு சரியாக போகலை. நீ இவ்வளோ சொல்கிறதுனால என்னால் அதிகபட்சம் ஒரு ஐம்பது லட்சம் தர முடியும். அதில் எந்த அளவுக்கு லாபம் வருதுன்னு பார்த்துட்டு அப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட்டோட அளவை கூட்டிக்கலாம், அதுதான் சரியாக இருக்கும். எதுக்கும் நாம் கொஞ்சம் பொறுமையாகவே போகலாம் என்று யோசனையுடன் கூறினார். அம்மா, என் ஃப்ரெண்டு வெளிநாட்டில் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கான். அவன் நிறைய லாபம் தர கம்பெனிகளில் இந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறான். அதனால தான் அவனால் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை ரிட்டர்ன் தர முடியுது. கண்டிப்பாக இதிலிருந்து நாம் நிறைய பணம் சம்பாதிப்போம், என்னை நம்புங்க. மதிவாணன் எப்படியாவது அனுராதாவை சம்மதிக்க வைக்க முயற்சித்தார். மாமாவோட ஃப்ரெண்டு அந்த பணத்தை வாங்கி என்ன பண்ணுறாருன்னு மாமாவுக்கே கரெக்டாக சொல்ல தெரியல. ஏதோ பெரிய கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு மட்டும்தான் சொல்கிறாரு. அதை மட்டும் நம்பிலாம் நம்ம பணத்தை தூக்கி கொடுக்க முடியாது, ஹரிஷ் பொறுமையாக எடுத்து சொன்னான். ஆனால் அந்த குடும்பத்தில் இருந்த யாரும் அதை மதிக்கவில்லை. இவனுக்கு பிஸ்னஸை பற்றி என்ன தெரியும்னு அதை பற்றி பேச வந்துட்டான். இவனே ஒன்றும் இல்லாத வெறும்பைய, இவன் நமக்கு அட்வைஸ் பண்ணுறானா என்று அவர்கள் ஒவ்வொருவரும் பேசத் தொடங்க சந்தனாவிற்கு ஹரிஷை நினைத்து சங்கடமாக இருந்தது. ஹரி, நீ நல்லதுக்கு தான் சொல்றேன்னு அவங்க புரிஞ்சுக்கல. திரும்பவும் உன்னை தான் தப்பா பேசுறாங்க, விட்டுரு, என்னமோ பண்ணிட்டு போறாங்க என்று அவன் காதில் மெதுவாகச் சொன்னாள். இவங்க எல்லாரும் தெரிஞ்சே போய் குழிக்குள்ள விழுகிறத என்ன சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சொல்றியா பேபி? சரி, நீயும் பிஸ்னஸ்ல தானே இருக்க, உங்க அப்பா சொல்றத பத்தி நீ என்ன நினைக்கிற என்று அவளிடமே கேட்டான். கண்டிப்பா அவர் சொல்றதை நான் நம்பல ஹரி.
ஆனால் திடீரென்று மனதை மாற்றிக்கொண்டவன், மாளவிகா, மதி சித்தப்பா ரொம்ப நல்லவர். அவர் எப்படி நம்ம குடும்பத்துக்கு கெட்டது நினைப்பாரு? அவர் சொல்றது உண்மையிலேயே நல்ல ஐடியாவா தான் தெரியுது என்று சொன்னான். என்ன சொல்ற கார்த்தி? பாட்டி ஆச்சரியமாக அவனை பார்த்தார். கார்த்திக் சந்தனாவிற்கு எதிராக சதி செய்தது தெரிந்த பிறகும் பாட்டிக்கு அவன் மேல் இருந்த பாசம் குறையவில்லை. இன்னொரு பக்கம் ஹரிஷ் யோசனையோடு கார்த்திக்கை பார்த்தான். இவன் ஒரு பைத்தியக்காரன்னு தெரியும், ஆனா பிஸ்னஸ் விஷயத்துல இந்த அளவுக்கு முட்டாள்தனமா யோசிக்கிற ஆள் இல்லையே. அதுவும் சந்தனா ஃபேமிலியை கண்டாவே இவனுக்கு ஆகாது. இன்னைக்கு என்ன புதுசா மாமாவுக்கு சப்போர்ட் பண்றான்? ஹரிஷுக்கு சந்தேகமாக இருந்தது. அதே நேரத்தில் ஹரிஷை பார்த்த கார்த்திக்கின் கண்களில் ஒரு நச்சு பாம்பின் விஷம் தெரிந்தது. உன் பொண்டாட்டியை காப்பாத்துறதுக்காக என்னைய அசிங்கப்படுத்தின, இனி இங்க என்ன நடக்கப் போகுதுன்னு மட்டும் பார்றா என்று வன்மத்துடன் சொல்லிக் கொண்டவனின் மனதில் ஒரு பெரிய திட்டம் உருவானது.